வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் செந்தில். இன்னைக்கு நம்ம பேச போகிறது பிக் பாஸ் சீசன் 9 பற்றின ஒரு ரிவ்யூ தான். ஒரு வாரமாக நம்ம இந்த பிக் பாஸ் பற்றி அதிகமாக பேசல. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, அங்கே ஒரு செய்தியும் இல்லாததால் நம்ம அதை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படலை. ஸோ இன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். அதாவது போன வாரம் நடந்த அந்த ஃபேக்ட்ரி டாஸ்க்லேருந்து இன்னைக்கு நடந்த தாலா டாஸ்க் வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒரு விலாவரியாக பார்த்துடலாம் மக்களே. அதுக்கு முன்னால் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. நம்ம சிறுமுகை செந்தில்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, அந்த பெல் பட்டன் கொஞ்சம் தட்டி விட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள் போகலாம். இதுவரை நடந்த 9 சீசன்கள், இப்போ நடந்துட்டு இருக்கிற 9 சீசன்களில் நம்பர் 1 ஃப்ளாப் சீசன் எதுன்னு கேட்டால் இப்போ நடந்துட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன் 9ஓட சீசன் தான் ரொம்ப மோசமான சீசன். காரணம் ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, சின்ன வீடா பெரிய வீடா, தப்பாக நினச்சிக்காதீங்க. சின்ன வீடா பெரிய வீடாங்கிறது வந்து நான் பிக் பாஸ் ஹவுஸையும் டீலக்ஸ் ஹவுஸையும் தான் சொன்னேன். அதனால் இந்த ரெண்டு வீடு கான்செப்ட் வந்து அட்டர் ஃப்ளாப். ஏன்னா இது சுவாரஸ்யம்ங்கிறது சுத்தமாகவே கிடையாது. என்னன்னு கேட்டோம்னா, பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவன் டீலக்ஸ் வீட்டுக்கு போகணும்னு பார்க்குறான், டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவன் பிக் பாஸ் வீட்டு வரதுக்கு யோசிக்கிறான். ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது இதில் ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. இந்த வீட்டில் இருக்கிறவன் அந்த வீட்டுக்கு போனால் இவங்களோட அன்கோ போட்டுக்கிறான், அந்த வீட்டில் இருக்கிறவன் இந்த வீட்டுக்கு வந்தால் அவங்களோட அன்கோ போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த அன்கோ போட்டுக்கிட்டு குரூப்பிசத்தில் அந்த வீட்டு சுவாரஸ்யத்தை டோட்டலாக கெடுத்துட்டாங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டோம்னா, தகுதி இல்லாத போட்டியாளர்கள். உண்மை அதுதான். ஏன்னா பப்ளிக்கோட ரிவ்யூ, பப்ளிக்கோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம வெளியே இருந்து பார்த்தா சுத்தமாக அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தகுதி இல்லாத போட்டியாளர்களை உள்ளே விட்டுட்டு இத்தனை செலவு பண்ணி சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிருக்காங்க. 1000 கோடி பட்ஜெட்டில் ஒரு படம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வெறும் ஒரு 3 கோடி வசூல் தான் ஆச்சுன்னா அந்த படம் எப்படி இருக்குங்க? ஒரு எதிர்பார்ப்பு எப்படி சுவாரஸ்யம் இல்லாமல் போகுமோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் 9 நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு வீடு கான்செப்ட் டோட்டல் ஃபெயிலியர். ரெண்டாவது, தகுதி இல்லாத போட்டியாளர்கள் அந்த சுவாரஸ்யத்தை கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டான்னு தான் சொல்லணும். எனக்கு உண்மையிலே இதுவரை நடந்த சீசன்லேயே பெஸ்ட் சீசன் எதுன்னு கேட்டேன்னா பிக் பாஸ் சீசன் 3. இதுதான் ஒரு அற்புதமான சீசன். ஒரு ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருந்தது, அவ்வளோ என்டர்டெயினாக இருந்தது. இதில் என்டர்டெயின் என்ன விலைன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு தான் இந்த சீசன் 9உம் அந்த போட்டியாளர்களும். ரைட், இதில் ஒரு ஃபேக்ட்ரி டாஸ்க்னு ஒரு அற்புதமான ஒரு டாஸ்க். அதாவது ஒரு தொழிற்சாலையை நடத்தணும், தொழிலாளர்கள், முதலாளிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தொழிலை நடத்தணும். எவ்வளோ அற்புதமான விஷயத்தை இந்த சமுதாயத்துக்கு பிரதிபலிக்க வேண்டிய ஒரு விஷயத்த ஒரு ரவுடி கும்பலை வச்சு ஒரு கம்பெனி நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நடத்திட்டாங்க. ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அது எதுன்னு கேட்டால் பிக் பாஸ் கிச்சன். ஏன்னா அந்த கிச்சனுக்குள்ளே 20 பேர் இருக்காங்க. அந்த 20 பேருக்கு உண்டான சாப்பாடை அவங்களே தயாரிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டை அவங்களே தயாரித்து சோயா வயிறார உண்டு மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு முதலாளி பேங்க்கு பேங்காக ஏறி இறங்கி பணத்தை ரெடி பண்ணி வட்டிக்கு வாங்கி அதை ஒரு கம்பெனியாக கட்டி அந்த கம்பெனியில் தொழிலாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் சம்பளம் கொடுத்து, போனஸ் கொடுத்து, இன்க்ரிமெண்ட் கொடுத்து, அவங்க ESI, PF, gratuity, inspector of factories எத்தனை விஷயங்கள் இருக்குது. அது போக pollution control, water pollution, noise pollution, air pollution சொல்லி அத்தனை பொல்யூஷனையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாரு. அப்போ உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல அந்த முதலாளி படும் அவஸ்தைகளை, தொழிலாளர்கள் படும் அவஸ்தையை அற்புதமாக விலாவரியாக இந்த விளக்கி காட்ட வேண்டிய ஒரு விஷயத்த ஒரு ரவுடி கும்பலை வச்சு நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த சீசனில் அந்த ஃபேக்ட்ரி டாஸ்க் வந்து நடந்ததுன்னு சொன்னால் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவ்வளோ மோசமான ஒரு தரம் குறைந்த ஒரு செயலாக தான் அங்கே இருந்தது. வன்மத்தை மட்டுமே காட்டிய ஒரு டாஸ்க். சட்டம் என் கையில் சொல்லி கியூசிக்கு ஒரு பவர் கொடுக்குறாங்க. அந்த சட்டம்ங்கிறது என்னங்க? தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தொழிற்சாலைக்கு லாபத்தையும் தொழிலாளர்கள் நலனை பாதுகாக்கவும் தான் அந்த சட்டம் என் கையில். இதை அந்த விஜய் பார்வதியும் அந்த வாட்டர்மெலன் திவாகரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, எங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, எனக்கு ஒருத்தர் கையமுத்தி விடு காலம் விடுங்கிறான், ஒருத்தர் மாலம்பழம் ஜூஸ் கொடுங்குறான், ஒருத்தர் முட்டை சோறுங்கிறான். ஸோ லஞ்சம் வாங்கி கொண்டு ஒரு தொழிலை எப்படி சீரழிக்கலாம் என்பதை இந்த பிக் பாஸ் சீசன் 9 வலியுறுத்தி காட்டியிருக்கின்ற சொல்லணும். அவ்வளோ மோசமான ஒரு செயல்பாடுகள். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த அகோரி கலையரசன் தன்னோட பெயரை மாற்ற வேணுங்கிறதுக்காக உள்ள வந்திருக்கார். ஆனால் அதுக்கான இதை செஞ்சாருன்னு கேட்டால் ரவுடித்தனத்தை வெளிப்படுத்திருக்கார். ஒரு தொழிற்சாலையில் ஒரு முதலாளிக்கு விசுவாசமாக இருக்காவிட்டால் பரவாயில்லை, ஒரு தொழிலுக்கு விசுவாசமாக இருக்கணும். அதுதான் ஒரு தொழிலாளியோட அத்தியாவசிய கடமை. ஏன்னா அந்த தொழிலாளி ஒரு முதலாளிக்கு சப்போர்ட் பண்றதை நினைச்சு ஒரு ரவுடிசம் பண்ணி அந்த தொழிற்சாலையை நாசப்படுத்துறாரு. அப்போ உண்மையான ஒரு தொழிற்சாலையில் இவர்களெல்லாம் வேலை பார்த்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? இப்படிதான் பண்ணுவாங்களா? ஒரு தொழிற்சாலை நடத்துகின்ற முதலாளிக்கு உண்மையான கடவுள் யார் தெரியுங்களா? தான் கும்பிடுற குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அல்ல, தன் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை காசு கொடுத்து வாங்குற அந்த கஸ்டமர் தான் ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு முதலாளிக்கு உண்மையான கடவுள். Customer is God. அந்த கான்செப்டை அழகா விளக்கி சொல்லியிருக்க வேண்டிய இடத்துல போய் அந்த கஸ்டமர் தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் இல்லாம ரவுடித்தனத்தை மட்டுமே, வன்மத்தை மட்டுமே கொட்டி தீர்த்த ஒரு இடமா இந்த பிக் பாஸ் சீசன் 9ல இந்த ஃபேக்டரி டாஸ்க் இருந்தது. சகிக்கவும் முடியல. சட்டம் என் கையில் இருந்துட்டு அந்த சட்டத்தை எல்லாம் என்ன பண்ணணுங்க? மக்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களை செய்யணும். அதை அந்த ரகட் லேடி விஜய் பார்வதி சுத்தமாக புரிஞ்சுக்கல. நம்ம வாட்டர்மெலன் திங்கிற்கு கிடைச்சா போதும், உங்களுக்கு கிடைச்சா போதும், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. எல்லாரும் குரூப்பிசமாக சேர்ந்து ஒரு ரவுடித்தனத்தை வெளிப்படுத்தி அந்த தொழிற்சாலையே இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு இவர்கள் அந்த ஃபேக்டரி டாஸ்கை பிரதிபலிச்சிருக்காங்கன்னா நிதர்சனமான உண்மை என்ன தெரியுங்களா? உண்மையில் ஒரு தொழிற்சாலை எப்படி நடக்கிறது, ஒரு தொழிலாளியின் கஷ்டம் என்ன, ஒரு முதலாளியின் கஷ்டம் என்னங்கிறத அழகாக படம் பிடிச்சி காட்ட வேண்டிய ஒரு இடத்துல ரொம்ப மோசமான ஒரு செயல்பாடுகளால் அந்த தொழிற்சாலை டாஸ்கே நாரடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது இந்த வார டாஸ்கில் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து தலை. இந்த தலைன்னு வார்த்தையே தப்புங்க. ஒன்று தலைவர் அல்லது கேப்டன், நாம் அப்படிதான் பேச போகிறோம். தலைன்னு நம்ம சொல்ல போறல. தலைவர் டாஸ்க். தலைவர் டாஸ்கில் பாருங்க, பயங்கரமான ஜாம்பவான்கள். ஒன்று இந்த சின்ன அரவிந்த் சாமி விக்கல் விக்ரம், பிரவீன்ராஜ், மூணாவது ராஜமாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னை தெரசான்னு சொல்லக்கூடிய வேணா தான் அந்த பேர் கொடுத்துருக்காங்க, அன்னை தெரசான்னு. விஜய் பார்வதி ராஜமாதான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா அவ்வளோ டென்ஷன் ஆகுது. உண்மையில தான் அந்த அம்மா தான் ராஜமாதா. ஏன்னா 100 நாள் நான் இருப்பேன்னு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன், அது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் சோத்தை போட்டு அன்பால் அரவணைச்சு ஒரு கட்டி ஒரு பாண்டிங் போட்டு வச்சிருக்காங்க. நிச்சயமா ராஜமாதாவை யாரும் அந்த ராஜமாதா கனியை யாருமே கை வைக்க மாட்டாங்க, நாமினேஷன் கொண்டு வர மாட்டாங்க. கைகால் அமுத்தி விடுறது ஒன்று தான் பாக்கி. அந்த அளவுக்கு அந்த அம்மா ரொம்ப சேஃபர் ஜோனில் 100 நாள் இருப்பாங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அதுதான் நடக்கும் போகுது. ஏன்னா ராஜமாதாவை யாருமே நாமினேஷன் இதுக்கு கொண்டு வர மாட்டாங்கிறது நிதர்சனமாக தெரியுது. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ ராஜமாதா கனி, காரக்குழம்பு கனி, பிரவீன்ராஜ், ரெண்டாவது சின்ன அரவிந்த் சாமி, விக்கல் விக்ரம், இவங்க 3 பேர் தான் வீட்டு தலைவர் பதவிக்கு போட்டி போடுறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், பிரவீன்ராஜ் கொஞ்சம் ஸ்மார்ட் காய், யங் சாப், ரெண்டாவது ரொம்ப ஸ்ட்ராங் வலிமையான ஆள். ராஜமாதா அந்த அளவுக்கு போட்டி போட முடியுமா? விக்கல் அந்த பாடி ஒரு 75 கிலோ அரிசி மூட்டை, 2 மூட்டை அவரால் போட்டு அவரால் அந்த உடம்பு தூக்கிட்டு அந்த இதில் அந்த ஸ்கேட்டிங் மாதிரி போகக்கூடிய அந்த இதில் நடக்க முடியுமா? இதெல்லாம் கேப்டன்சி டாஸ்க்கே ரொம்ப போர் அடிச்சிச்சு. அரை மணி நேரம் வலிக்கு சொன்ன ஒரு டாஸ்க்கை வெறும் 10 செகண்டுக்குள்ளே அந்த கேப்டன்சி டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. இதை விஜய் பார்வதி அழகாக சொன்னாங்க, ஐயோ என்னையா இது 10 செகண்ட் இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டீங்க, நாங்கள் என்னமோ ஏதோ நினச்சோம் அப்படின்னு சொல்லி அந்த கேப்டன்சி பதவியை அழகாக கொண்டு போய் பிரவீன்ராஜ் கையில் கொடுத்தாங்க. அந்த ஆள் என்னமோ நான் இந்த வாரத்தை இந்த வீட்டை போர்க்களம் போல ஒரு ஆர்மி மாதிரி நடத்துவேன்னாரு. ஏய் தற்குறி பயல்களா, ஏற்கனவே அந்த பிக் பாஸ் வீடு ரணகளமா யுத்தகளமா தான் இருக்கு, நீ வந்து இதில் என்ன பண்ண போற? நீ நான் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டைஸுங்கிற, ஆனால் ஸ்கூல்லையே நாங்கள் இதை தாயே படிச்சோம், நான் புதுசாக சுவாரஸ்யமாக இதை சொல்லணும்னா இல்லை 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 அப்படி இப்படிங்கிறாரு அப்படிங்கிறாரு, ஒரு ஆட்டிடியூடுமே அங்கே உருப்படி இல்லைங்க மக்களே. நான் இராணுவ தளவாடங்களை கையாளுவது போல், இராணுவத்தை கையாளுவது போல் தான் இந்த வீட்டை வச்சிருப்பேங்கிறாரு. சரி, அப்போ ஒரு விஷயத்தை போய் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கேட்கணுமில்ல. ராஜமாதா கிட்ட ஒரு மாதிரி பேசுறாரு, விஜய் பார்வதி கிட்ட ஒரு மாதிரி பேசுறாரு. இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டேன்னா, இந்த பிக் பாஸ் சீசன்ல இந்த வாரத்தோட விஜய் பார்வதி வெளியே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா டோட்டல் க்ளோஸ்ட். ஏன்னா அங்கே கண்டென்ட்டே கிடையாது. விஜய் பார்வதி ஒரு ரகட் லேடியா இருந்தாலும் அந்த அம்மா தான் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கு. வலிய போய் ஒரு பிரச்சனையில மூக்க நுழைச்சி இருக்குதோ இல்லையோ சரியா தவிர நான் பேசுவேன்டா வாங்கடா சொல்லி ஒவ்வொருத்தனையும் செதறடிச்சிருக்காங்கன்னு சொன்னா அதுதான் உண்மை. அதில் இன்னொன்னுங்க, அந்த எஃப்ஜே சொன்ன மாதிரி எல்லாருமே சேர்ந்து அடுத்த வாரம் விஜய் பார்வதியை கேப்டன் ஆக்கிட்டு இந்த அம்மா பண்ற மாதிரி நாம ரகடா நடந்துக்கலாம், விஜய் பார்வதி என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ண போறாங்க பார்க்கலாங்கிற அளவுக்கு அங்கே பேசிட்டு இருக்காங்க. அப்படி நடந்தால் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கும். ஏன்னா விஜய் பார்வதி அடுத்த வாரம் வேணும்னே கேப்டன் ஆக்கி விட்டுருச்சு. இவங்கெல்லாம் அந்த ரூல்ஸ் ஒபே பண்ணாமல் நடந்திருந்தா விஜய் பார்வதி என்ன டென்ஷனுக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறது விஜய் பார்வதிக்கு புரிய வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படித்தான் இன்னைக்கு இந்த சீசன் போயிட்டு இருக்கு. விஜய் பார்வதியோட அட்டென்ஷன்ல தான் இன்னைக்கு அந்த பிக் பாஸ் ஷோவே உள்ள போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாவை ஒன்று வெளியே அனுப்பிச்சிடணும், அல்லது உள்ள வச்சிருந்தா அந்த மாவை கேப்டன் ஆக்கி அடுத்த வாரம் என்ன நடக்குன்னு பார்க்கணும். அப்படி ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் எந்த ஒரு இதை கொடுத்தாலும், எந்த ஒரு டாஸ்க்கு கொடுத்தாலும் விஜய் பார்வதி அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்படுவதில்லை. நான் என்ன சொன்ன அதை தான் பண்ணணும் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட சிறப்பாக ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஆபாசமாகவும் இரட்டை அர்த்தங்கள் கொண்ட வார்த்தைகளும் பேசி இந்த கண்டஸ்டன்ட் ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் இவங்களை மக்கள் விமர்சனங்கள் அதிகமாகிடுச்சு. ஏன்னா பொது வெளியில் மக்கள்கிட்ட மைக்கு கொடுத்து விமர்சனம் பண்ணும்போது பிக் பாஸ் சீசன் 9 எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப ஒஸ்ட், ரொம்ப ஆபாசம் அப்படின்னு சொன்னாங்க. இது விஜய் டிவி நிறுவனத்திற்கு ஒரு தலைகுனிவு, அந்த பிக் பாஸ் நடத்துகிற நிர்வாகத்துக்கு ஒரு தலைகுனிவு. இவங்களெல்லாம் முதல்ல என்ன பண்ணிருக்குன்னு கேட்டால், நம்ம சட்டசபையில் வேல்முருகன் எம்எல்ஏ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வர சொல்லி இவங்களெல்லாம் சுழுக்கு எடுத்துருக்கணும், அப்போதான் இவங்க சரியாக இருந்திருக்கும். இதை விஜய் டிவி நிர்வாகம் இதை எப்படியே நீடிக்க விட்டால் இது பிரச்சனையாயிருன்னு பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், எல்லாருடைய மேக்கப் மெட்டீரியல், இன்னர்வியரை தவிர எல்லா ட்ரெஸ்ஸையும், சீப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு ஒரு ஜெயில் கைதி கொடுக்குற மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இந்த 2 நாட்கள், அதாவது நேற்றைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்கான உரிமைகள், உடைமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு, நான் கொடுக்குற ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்க அப்படின்னு ஏதோ பிக் பாஸ் புதுமை பண்ண மாதிரி. ஆனால் புதுமை இல்லை, சமுதாயத்தில் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மீது ஆபாசமான கருத்துக்கள், மோசமான கருத்துக்கள் இந்த பொதுமக்கள் மத்தியில் எழுந்ததால் விஜய் டிவி நிர்வாகம் தன் தவறை ஒத்துக்கொண்டது. இதை விஜய், இது யார் சாட்சின்னா விஜய் சேதுபதி தான் சாட்சி. ஏன்னா குழந்தைகளோட பார்க்க முடியலன்னு சொல்லி சொல்றாங்கன்னு அவங்க கண்டஸ்டன்ட்டுக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்திற்காக அத்தனை பேருடைய உடைமைகளையும் பறித்து கொண்டு, இன்னர் உள்ளாடையை தவிர அத்தனை உடைமைகளையும் பறித்து கொண்டு இன்னைக்கு ஒரு யூனிஃபார்மை கொடுத்து, ப்ளூ கலர் யூனிஃபார்ம் கொடுத்து மாட்ட வச்சு இன்னைக்கு இப்போ அவங்கள அலற விட்டுருக்கான்னு கேட்டால் அது கொஞ்சம் வரவேற்கத்தக்கது. ஆனால் அவர்களுடைய சிந்தனை இல்லை, பொதுமக்களின் சிந்தனை அது அங்கே வெளிப்பாடாக உள்ள நடந்திருக்கு. ஸோ இதில் என்ன நடக்குன்னு பார்க்கணும். என்ன கேட்டால் இந்த வாரம் சாட்டர்டே சண்டே எபிசோடில் விஜய் சேதுபதி வரும்போது வந்தால் கூட அந்த யூனிஃபார்மோட தான் அவங்க உட்கார வைக்கணும். அப்படி உட்கார வச்சோன்னா விஜய் சேதுபதி என்ன வருவார், எங்கடா போன 18 பேரை காணோம், இவங்களா இல்லை யாருப்பா கூப்பிடுப்பா கண்டஸ்டன்ட் சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஆடை கலாச்சாரத்தை இப்படியே இந்த 100 நாள் நடத்திடணும். என்ன கேட்டால் இந்த இப்படியே சென்று கொண்டிருந்தால் இந்த பிக் பாஸ் சீசன் 9 இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படும். ஏதோ இந்த வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா. இவங்கெல்லாம் வந்து அவங்களோட மோதி என்ன நடக்குதுன்னு தங்களுடைய திறமையை ப்ரூவ் பண்ணி இந்த ஷோவை மேலே எடுத்து கொண்டு போனால் கொஞ்சம் ரசிகரமாக இருக்கும். இல்லை என்னால் ஒரே குட்டையில் ஒரு மட்டைகளாக இருந்தால் இந்த பிக் பாஸ் இன்னும் மோசமான சூழ்நிலைக்கு தான் போயிட்டுருக்கும். இதில் என்னன்னு கேட்டோன்னா, இதில் ஒரு 2 பேர் கன்னிங் கேம் விளையாண்டுருக்காங்க. அதாவது விஜய் பார்வ இல்லைங்க, அந்த ரம்யா ஜோ, ஆடல் பாடல் கதாநாயகி ரம்யா ஜோ வந்ததுலேருந்து டீலக்ஸ் ரூம்குள்ளேயே இருக்காங்க. அந்த அம்மாவை யாருமே நாமினேஷன் ஃப்ரீ கொண்டு வரதில்லை, நாமினேஷன் ப்ராசஸ்க்கு கொண்டு வரதில்லை. என்னன்னு கேட்டோன்னா, நான் வெளியே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டது கிடையாது, இங்கே வந்து குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடணும்னு நினச்சிட்டு அந்த ஒரு வேலையை மட்டும் அழகாக செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஆடல் பாடல் கதாநாயகி ரம்யா ஜோ வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்லாம் ஒரு சேரி வார்த்தைகள் மாதிரி தான், அவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது. நொட்டுங்குது, அது பேசுறதே ரொம்ப ஒரு கலாச்சாரம் இல்லாத எகத்தாளமாக பேசுகிற மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தைகளை கையாடல் தான் நாங்கள் சொல்லாடல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே நம்மளை நாமினேஷனுக்கு கொண்டு வந்துருவாங்களோ நினச்சிட்டு எஃப்ஜேவுக்கு தூக்கு தூக்கியாக இருக்கிறாங்க, சபரிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஒரு சேவைகள் செய்யும்போது நிச்சயமாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பைய பிள்ளைங்க, இந்த பிள்ளைக்கு நாம ஏன்டா இது பண்ணணும், நாமினேஷன் கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி அந்த அம்மா அழகாக ஒளிஞ்சு மிச்சர் சாப்பிட்டுட்டு கேம் விளையாண்டுருக்காங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மக்களால் அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் இவங்களுக்குள்ளேயே அன்பு போட்டுட்டு நாமினேஷன் தள்ளப்படும் பொழுது அங்கு நம்ம சரியான ஆட்களை வெளியே தள்ளிட்டு சரியில்லாத ஆட்களை உள்ளே வச்சு அடகாத்துட்டு இருந்தானே இந்த ஷோ உருப்படாமல் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி கலையரசன் 2 வாரம் 3 வாரம் ஆச்சு, 3 4வது வாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. கலையரசன் அப்படிதான் இது வரைக்கும் ஓப்பனப்பே ஆகலைங்க. என்ன எதுக்காக வந்தாருங்கிற நோக்கத்தையே மறந்தா ஒரு நல்ல கலைஞன் அந்த கலையை வெளிப்படுத்தணும். ஆனால் அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. வாட்டர்மெலன் ஸ்டார் அவர் திருத்தவும் முடியாது, அவராக திருந்தினா தான் உண்டு. தினம் ஒரு ரீல்ஸ் நடிப்பறக்கன் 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 போட்டு போயிடுறாரு. விஜய் சேதுபதி அழகாக சொல்லிட்டு போனார். அவரும் கானா வினோத்தும் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டு அதை ரசிக்கிற மாதிரி இருக்குனாங்க. அதையும் அவங்களே சண்டையை போட்டு தொலைச்சிட்டாங்க. பாடி ஷேமிங்கிறாங்க, கெட்ட வார்த்தைங்கிறான், அடிக்கிறதுக்கு வர்றான், கையை முறிக்கிறான். சச்சா ஸ்கூல் பசங்களை விட மோசமாக இருக்குங்க மக்களை. ஆனால் பிக் பாஸ் சீசன் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுவாரஸ்யம் ஒன்றில்லை. அடுத்தது வைல்ட்கார்டு என்ட்ரிஸ் யாராவது வந்தால் ஏதாவது மாற்றங்கள் புதுமையாக இருக்குமா என்று பார்க்கலாம். இல்லாவிட்டால் அவர்களும் இவங்களோட சேர்ந்து அப்படியே ஒரே குட்டியில் ஒரு மட்டைகளாக இந்த ஷோ முடிச்சுக்கிட்டு என்ன வழி இருக்கோ அதை பண்ணுவாங்களாங்கிறது இனி வரும் நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன்.